ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் பேர் குமரன் குன்றம். இது இருக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி சுற்றுலா தலத்துக்கு போகிற வழியில தான் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயில். நேற்று வந்து இங்கே சூரசம்ஹாரம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு இங்கே வந்து திருக்கல்யாண நிகழ்ச்சி பார்க்கலாம் வாங்க.
இங்கதான் வரும், இங்கதான் கொண்டு வருவாங்க. ஏங்க இங்க தொட்டு கும்பிடுங்க.
கோயிலுக்கு கிளம்பி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவது திருக்கல்யாணத்தை எங்களால் பார்க்க முடியலை. அப்புறம் சாமி ஊர்வலமாட்டு கோயிலை வலம் வந்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோம். போன வருஷம் கொஞ்சம் நேரமே வந்துட்டோம். திருக்கல்யாணத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இந்த வருஷம் அதை ஒன்றும் நான் பார்க்க முடியலை. அது ஒன்றும் கொஞ்சம் வருத்தம். அல்லாமல் சாமி தரிசனம்லாம் நல்லா இருந்து பயங்கர கூட்டம். இதுக்கு இடையில சாமி ஊர்வலம் போயிட்டு வரவும் மழையும் நல்லா பெய்துச்சு. எல்லாரும் அங்கங்கே ஒதுங்கி இருந்தாங்க. இதுக்கு பிறகு வந்து சாப்பாடு அங்கே வைப்பாங்க. அதாவது திருக்கல்யாண விருந்து அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம மொய் எழுதணும். அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இங்கே இருக்குது. பயங்கர கூட்டம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் எல்லாருமே சாப்பிட முடிஞ்சிச்சு. கூட்டத்தை பார்த்துக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம், அதாவது பந்தியெல்லாம் வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் உள்ள கூட்டம். இந்த கூட்டமே சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு எப்படி இருந்திருக்கும்னு பார்த்துக்குங்க. இதுதான் கோயிலின் வெளித்தோற்றம். இதுதான் ஃப்ரெண்டு கோயிலின் முன்பகுதி பார்த்துக்கங்க. நல்லபடியாக சாமி தரிசனம் முடிஞ்சு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஓகே மக்களே, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறேன் அப்படின்னாக்கி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்குது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Ammuuu.